சாதாரணமாக எல்லா பைக்கு தேவையான பொடி பார்ட்ஸும் எடுக்கலாம்.
ஆ
ஃபுல் கிட்டுகள் இருபத்தி ரெண்டாயிரம் இருபதனாயிரம் ஒரு பிராண்டுக்கு மாதிரி இருக்குது.
ம் ம் bike parts எல்லாமே லோ ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவுமே ஆஃபரில் கொடுக்குறாங்க.
பழைய மாடல் நியூ மாடல் எல்லாத்துலேயுமே சிவி செட் மக்காட்டு ஹெட்லைட் கவலி இருக்குது.
ஆ
மெட்ரோ டேஸ்ன்ற மக்காட்டு தனியாக இல்லை, எங்களோட முழு பார்ட்ஸுமே இருக்குது. ஆர் ஒன் ஃபைவ் பொடி கிட் எல்லாம் ஒரு கலசுக்கு ஒரு மாதிரி ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஆ ஆ ஆ ஆ ரீகண்டிஷன் பார்ட்ஸ்.
இதெல்லாம் ரீகண்டிஷன் பார்ட்ஸ் தானே. ஓ, இந்தியன் ரீகண்டிஷன்
பைக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸும் இருக்கு என்ன உங்கள்கிட்ட?
ஓ, பைக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே, எல்லா பைக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸும் இருக்குது. ஆனால் இந்த என்ட்ரோக்குண்ட இது இந்த பேர் அடித்தபடியே எங்கள்கிட்ட கால் மிதி கொண்டு வருது.
எல்லா கால் மீ நல்லா இருக்கு என்ன?
ஓ, நல்லா இருக்குது.
Welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா bike parts கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையின் பேரை பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்எஸ் bike parts. இங்கே பார்த்தீங்கன்னா bike parts எல்லாமே லோ ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவுமே ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஐம்பது வீதம் ஆஃபர்லேயும் சில பார்ட்ஸ்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன மாதிரி ஆஃபர்ஸ்ன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் இந்த கடை எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் நெல்லியடியில் முருகமதி வீதியில இந்த கடை இருக்குது. இப்போ கடைக்குள்ள போய் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் எங்கட டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், ஸ்டீவன்.
அண்ணா பேர்? ஓகே, இந்த ஜேஎஸ்எஸ் bike parts எப்போ ஓப்பன் பண்ணாங்க?
நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி ஒன்பது வருஷம்.
ஒம்பது வருஷம்.
ஒன்பது வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸ் செய்துட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ நாங்கள் ஒரு வருஷத்துக்கிட்ட புது பார்ட்ஸ் செய்கிறோம்.
ஆ புது பார்ட்ஸ். ஓகே ஓகே. இப்போ என்னென்ன பைக்குக்கு தேவையான பார்ட்ஸ் இருக்குண்ணா?
சாதாரணமாக எல்லா பைக்கு தேவையான பொடி பார்ட்ஸும் எடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ என்னென்னு பார்ப்போம். ஆமாண்டா, ப்ளஷர் தான் இருக்குது என்ன முன்னுக்கும் லேடிஸ் பைக்.
ஆமாம், ப்ளஸர்ன்ற லேடிஸ் பைக் ப்ளஸர்ன்ற இதில் டிஸ்பிளேல ஒன்று ரெண்டு தான் இருக்குது.
ம்
எல்லா கலர்ஸ்லேயும் எல்லாமே இருக்குது.
ம் ஆ உங்கள்கிட்ட ஸ்டொக்குகள் இருக்குது.
எங்களுக்கு ஸ்டோக் இருக்குது,
ஆ ஓகே ஓகே. ஷோரூம் மாதிரி அங்கால வச்சுக்கிறீங்களா?
ஸ்டோர் இருக்குது, மற்ற இங்கே உள்ளே இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஆ ஓகே. இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்? ப்ளஷர் இந்த ஃபுல் கிட்?
இதுகள் இது ஃபுல் கிட்டுகள் இருபத்தி ரெண்டாயிரம் இருபதனாயிரம் ஒரு பிராண்டுக்கு மாதிரி இருக்குது.
ம் ம் ஆ
இது நாலாயிரத்தி அஞ்சூறு நாலாயிரம் இந்த பல மாதிரி கொடுப்போம்.
ஆ ஓகே ஓகே. கலர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி என்ன?
கலர்ஸ் எல்லாம் வெள்ளை இருக்குது, பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது, கருப்பு இருக்குது, எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது.
ம் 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 ஆ ஓகே ஓகே. இப்போ கடையை விசிட் பண்ணி பார்த்தா எல்லா கலரும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லா கலரும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ இல்லைன்ற வகையில் என்ன மாதிரி
இல்லைன்ற வகையில் என்ன மாதிரிக்கேண்டா எடுத்து கொடுப்போம்.
எடுத்து கொடுப்பீங்களா? ஆ ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெகோண்ட முன் பார்ட்ஸ்கள் இருக்குது என்ன? அதுவும் ஃபுல் கிட் இருக்குது தானே என்ன?
இல்லை இல்லை, வெகோட ஃபுல் கிட் தற்சமயம் இல்லை. இதெல்லாம் ரீகண்டிஷன் பார்ட்ஸ் தானே.
ஆ ஆ ரீகண்டிஷன் parts.
ஓ, இந்தியன் ரீகண்டிஷன் இஞ்சத்தே இல்லை, இந்தியன் ரீகண்டிஷன் பாருது.
ஆ okay ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் எண்ணாயிரம் ஒன்பதினாயிரம் மாதிரி இதுகள் கொடுக்கலாம்.
ம் அப்படி கொடுப்பீங்களா?
ஓ,
பொரண்டியெல்லாம் இருக்கா அண்ணா அப்போ உங்களோட பார்ட்ஸ்கள் எல்லாத்துக்கும்?
இது எல்லா பார்ட்ஸுக்கும் இல்லை, டேங்குக்கு மட்டும் கெட்லைட்டுகளும் புரண்டி கொடுப்போம்.
ஆ
கெட்லைட் வெளிறு வெளிறுன பட்சத்தில் மஞ்சளாகுமே, அந்த பட்சத்தில் மாற்றி கொடுப்போம்.
ம் ஓ அது மாதிரி.
அது அது இந்த என்ன சொல்கிறது, எங்களோட பார்ட்ஸ் நல்லதுன்றதுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக தானே. அது ஆறு மாதத்தில் வெளிற போகிறது இல்லை.
ஆ ஓகே. பிளர் ஆகாது.
அப்போ நீங்கள் பயந்து சில பேர் நோமல் வெளிருமன்ற பயத்துக்காக நாங்கள் கொடுக்குறது.
ஓகே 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 ஓகே.
அதுக்கு பிறகு பார்க்கலாம்.
இப்போ டேங்குகள் எல்லாம் இருக்கு என்ன? இது இது என்ன பைக் என்ன டேங்குண்ணா?
ஓ, டேங்க் எல்லாம் இருக்குது. இது பாக்ஸர் டேங்க்.
பாக்ஸர்ண்ணா. Okay okay. இது இதுக்கெல்லாம் புரண்டி தான்.
ஓ, ஆறு மாதம் புரண்டி, ஒரு வருஷம் புரண்டி.
ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படி புரண்டியில் கொடுக்குறீங்க.
நல்ல குவாலிட்டியான சாமான், தட்டு தெரியுமே.
ம்
ம்,
அப்படி டேங்க் ஐட்டம் இருக்குது. மற்றது ம்
கிளைமோ டேங்க், அது ஐஸ்மார்ட் டேங்க், சின்ன சின்ன வித்தியாசம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ பை பைக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸும் இருக்குது என்ன உங்கள்கிட்ட?
இப்போ பைக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே, எல்லா பைக்குக்கு தேவையான ஸ்டிக்கர்ஸும் இருக்குது.
எல்லா பைக்குக்கும் இருக்குது. ஆ ஓகே ஓகே.
ஓ நார்மலாக தற்சமயம் இல்லையேண்டா ஒரு ரெண்டு நாளையில எடுத்து கொடுக்க முடிய மாதிரியும் இருக்குது.
ம் ஓகே ஓகே. இப்போ ஆர் ஒன் ஃபைவ் அதுகள்லாம் என்ன மாதிரி?
ஆர் ஒன் ஃபைவ் நீங்கள் என்னத்தை கேட்குறீங்க? என்ன விலங்கில்
இப்போ ஆர் ஒன் ஃபைவ் இந்த பாடி கிட்டுகள் எல்லாம்.
ஆர் ஒன் ஃபைவ் பொடிக்கிட்டு எல்லாம் ஒரு கலசுக்கு ஒரு மாதிரி ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வேர்சன் ஒன்ட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, மற்றது ஐம்பத்தஞ்சு வேர்சன் டூட சாரி டூ சாரி டூட நாற்பத்தஞ்சு, த்ரீட ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு அப்படி இருக்குது.
ஆ ஆ ஆ வேர்ஷன் ஒன்னு இருக்கு. ம் ஓகே. ஐம்பது. வி ஃபோரும் இருக்கா?
மற்றது வி ஃபோர்ண்டையும் இப்போ நாங்கள் சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வச்சிருக்கிறோம்.
ஆ எடுத்து வச்சுக்கிறீங்க.
என்னடா இப்போ ஒரு பத்து பதினஞ்சு சைக்கிள் தானே வந்திருக்குது.
அண்ணா வந்திருக்கு.
அதுகள் சில போல விழுந்து விழுந்தால் தேவைப்படுமன்றக்கா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
பார்ட்ஸுகள் தேவைப்படும். ஆ ஓகே ஓகே. இப்போ பைக்கு கொஞ்சம் தான் வருது, அதுக்குள்ளே பார்ட்ஸுகளும் எடுத்துட்டீங்க.
ஓ என்ன ஸ்கெட் லைட் இருக்குது அறுபத்தையாயிரம், அறுபது எல்இடி கெட் லைட் இருக்குது அறுபத்தையாயிரம் ரூபா.
ஆ ஓகே ஓகே. என்ன சின்ன ஹெட்ல அறுபத்தையாயிரம். Okay okay.
NS நீ மாடலில் தற்சமயம் கெட் லைட் மட்டும் எடுத்திருக்கிறோம், மக்காட்டும் எடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ
என்னடா அது முன்பக்கம் தானே, அப்புறம் தேவையான ஆர்டர் போட்டு எடுத்து கொடுக்கலாம்.
ம் ம்
மற்ற சாமான்
மற்ற இந்த பல்சர் ஆர்சி கேடிஎம் அதுகள்.
ஆர்சிண்டே இருக்குது தற்சமயம்.
ம் ஆ ஓகே.
பார்ட்ஸ் பார்ட்ஸ் இப்போதைக்கு இருக்குது. பல்செட்டு எங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிற ஆர்எஸ்இன்ட்டு வந்தது முடிஞ்சுது.
ஆ ஓகே.
ஆர்எஸ்இன்ட்டு ஆர்டர் போட்டிருக்கிறோம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு கிடைக்கும்.
ம் ம்
ஆனால் ஆர்எஸ்இன்ட்டு செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ உங்கள்கிட்ட செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸும் இருக்குது.
ஓ நாங்கள் ரெண்டும் செய்கிற நாடி செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸ் இருக்குது ஆர்எஸ்இன்ட்டு.
ஆ ஓகே ஓகே. அதுவும் என்ன மாதிரி ப்ரைஸ்கள் எல்லாம் லோ ப்ரைஸ் தானே மற்ற இடங்கள்லையும் பார்க்க?
அது இந்த ப்ரைஸு லோ ப்ரைஸ் எல்லாம் இல்லை, செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸு ஓகே. நீங்கள் சாதாரணமாக ஒரு நெட்டில் போடுறத விட எங்கள்கிட்ட அரைவாசி விலைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
அன்றைக்கும் ஒரு டிக்டாக் சாரி இதில் இக்மன்லேயோ ஃபேஸ்புக் குரூப்லேயோ ஒன்றில் பார்த்தேன், ஆர்எஸ்இன் பார்ட்ஸ் ஏதோ தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கிட்ட போட்டிருந்தாங்க செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸ்.
ஆ ம் ஆ
அது போட்டிருந்தாங்க. அது அந்த விலைக்கு கொடுக்குறாங்களா கொடுக்கலையா தெரியல, போட்டிருந்தது.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
ஆனால் நான் எங்கள்கிட்ட குறை எடுக்கலாம், சீப்பாக எடுக்கலாம்.
ஆ குறைய எடுக்கலாம். ஓகே. இது என்ன ரிம் அண்ணா?
இது டியோ ப்ளஸர் எல்லாத்து நிறையுமும் டியோனே ப்ளஸர் டைம் இருக்குது.
ம் ஆ ஓகே ஓகே. இது என்ன மாதிரி ஸ்டொக் எல்லாம் இருக்கா?
இது கிடக்கு தேவையான ஸ்டோக் இருக்குது.
ஆ தேவையான ஸ்டொக் இருக்குது. Okay okay. இதெல்லாம் க ஒரு கலர் தான் வருமே?
இல்லை ரெண்டு கலர் வரும், சில்வரும் கருப்பும் வரும்.
சரி. சில்வரும் கருப்புமா?
ப்ளஸருக்கு கருப்பு சில்வர், டியோவுக்கு கருப்பு.
ஆ கருப்பு கருப்பு. மற்ற என்னென்ன இதுக்கு இருக்குது? வேறு என்னென்ன இருக்கு?
வேறு எல்லா சைக்கிளில் கவலி ஐட்டமும் இருக்குது. ச சரி இப்போ நார்மலாக அப்பாச்சி டூ ஹண்ட்ரட்னு இருக்குது, அப்பாச்சி ஆர் ஆர்டிஆர்னு இருக்குது, அப்பாச்சி பழைய மாடல் ஓல்டு மாடலில் இருக்குது.
கவ அப்பாச்சி. ஆ
அதே மாதிரி சிவி செட் ஸ்டார்னே இருக்குது, சிவி செட் எக்ஸ்ட்ரீம்னே இருக்குது, சிவி செட் பழைய மாடல் நியூ மாடல் எல்லாத்துலேயுமே சிவி செட் நம்ம மக்காட்டு ஹெட்லைட் கவலி இருக்குது.
ம் ம் ஆ ஓகே
சைட் கேஸ்கள் கொஞ்சம் கஷ்டம், நாங்கள் எடுத்து எடுத்து கொண்டு இருக்கிறோம், கிடைக்கும்.
ஓகே.
மற்றபடி இல்லை அந்த வெப்சைட்னா கவலி எல்லாம் இருக்குது. சரியான சீப்பான ப்ரைஸுக்கு இருக்குது. ஆறாயிரம் புல்கிட் ஆறாயிரம், முன்பக்கம் பாரு கவலி எவ்வளவுமே ஆறாயிரத்துக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆறாயிரம் கொடுக்குறீங்க.
ஓ
ஓகே ஓகே. இப்போ மற்ற இடங்களையும் பார்க்க உங்களோட கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக இருக்குது. அதை எப்படி உங்களால் கொடுக்க இயலுமா இருக்குது இந்த ப்ரைஸு?
அது என்னென்னு சொல்கிறது என்றால் நாங்கள்
நீங்கள் டைரெக்டாக இருக்கிறதாலையா?
ஓ டைரெக்டாக இருக்கிற நாடி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
எல்லா நேரமும் ப்ரைஸ் இப்போ நாங்கள் எடுக்கிற விலைக்கே சில சாமான்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே. ஆ
கொஞ்ச நாள் போகணுன்னா பார்ப்போம் அதில்.
ஆ ஓகே. இப்படி ஆஃபர்ஸ் போட்டுக்கொண்டே இருப்பீங்க.
ஓ போட்டுட்டு இருப்போம்.
மற்ற உங்களோட டிக்டாக் ஐடிலாம் அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பீங்களா? அப்படி பார்ட்ஸ் எல்லாம்.
ஓ டிக்டாக் ஐடியிலே அப்டேட் பண்ணிட்டு இருப்போம்.
ஓகே.
வந்த உடனே JSS bike parts.
அந்த பேர் இருக்கா சார்? ஐடி பேர் இருக்கா? ஆ JSS bike பார்ட்ஸாக அதில் இவங்களோட டிக்டாக் ஐடியில் என்னென்ன பார்ட்ஸல் வேறு வந்து அப்டேட் பண்ணி கொண்டு இருப்பாங்களா? மற்றது இதுக்கு என்னென்ன வேறு இருக்குண்ணா? மற்ற மிரர் அது என்ன கண்ணாடி இருக்குண்ணா?
இதுக்குண்ட அது என்ட்ரோ கூட கண்ணாடி என்ட்ரோ கூட கொஞ்சம் சாமான் எல்லாமே எடுத்திருக்கிறோம் கூட.
நின்று ஆ நின்றோக்குன்னு தான் கேட்கணும்னு நினச்சேன்னா அது என்ன மாதிரி பார்ட்ஸ் இருக்கா எல்லாத்துலேயும்?
ஓ எல்லா எல்லா பார்ட்ஸுமே இருக்குது என்ட்ரோ குண்டு.
ம் ம் இந்த இருக்கு பாருங்க பார்ட்ஸ் இருக்கு அதில்.
இது செகண்ட் ஹேண்டும் இருக்குது, புதுசும் இருக்குது என்ட்ரோ கூட எங்கள்கிட்ட.
ஆ செகண்ட் ஹேண்டும் இருக்கு.
எல்லா செகண்ட் ஹேண்ட் இருக்குது, புதுசு இருக்குது, நார்மல் இருக்குது, ஒரிஜினல் இருக்குது, எல்லாமே இருக்குது என்ட்ரோ கூட.
ம் ஆ ஆ
என்ட்ரோ கூட மற்றது கால் மிதி ஒன்று இருக்குது.
கால் மீதி.
ஓ கால் மிதி வந்துருக்குது. மற்ற சைட் புட்ரேசர் ஒன்று ஒரு சாமான் இருக்குது, அது இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ம் ம்
எல்லாமே சாதாரணமாக இருக்குது.
மற்ற எம்டின்ற பார்ட்ஸும் இருக்கு. என்ன அந்த ஃபுல் கிட்டே இருக்கா?
எம்டின்னா ஃபுல் கிட் இருக்குது. எம்டின்னா ஃபுல் கிட்டே இருக்குது சாதாரணமாக.
ஆ ஆ ஓகே ஓகே. அப்போ எல்லா பார்ட்ஸும் இஞ்சி எடுக்கலாம் என்ன?
ஓ எங்கள்கிட்ட எடுக்கலாம்.
ஹெட்லைட்லேருந்து பார்ட்ஸ்லேருந்து மற்ற ட்ரிம் ஐட்டங்கள் அது என்னென்ன பைக்குகளுக்கு இந்த ட்ரிம் இருக்கு?
ஓ சாதாரண இது ரிம், இது லேடிஸ்னா டியோக்கு ப்ளஸ் இருக்குது.
இது இது லேடிஸ்.
இந்த நீங்கள் கேட்டிங்களே ப்ளஸ் இருக்குது. ம் இந்த சில்வர் ப்ளஸர் உண்டு.
ஓ ஆ வேறு என்னென்ன பைக்குகள் இருக்கு? ஆ சில்வர் கலர். ம் ஆ ஓகே.
ஓ ப்ளஸர் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த என்ட்ரோக்குண்ட கொஞ்சம் பார்ட்ஸ் கொண்டு வரோம்.
ஆ
என்னண்டா உடமை இருந்திருக்காது, நான் அப்படின்னு சொல்ல வரே இல்லை. ஆனால் இந்த என்ட்ரோக்குண்ட இது இந்த பேர் அடித்தபடியே எங்கள்கிட்ட கால் மிதி கொண்டு வருது.
ஆ கால்மி நல்லா இருக்கு என்ன?
ஓ நல்லா இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி புட்ரேசர், ஒரிஜினல் புட்ரேசர்.
ஃபுட் ரேஸ் இன்ட்ரோக்குண்ட.
இப்போ சாதாரணமாக வெகோட புட்ரேசர் இல்லை, ஒரிஜினலாக என்ட்ரோக்கு கண்டு வர புட்ரேசர் கேர்ள்ஸ் கால் மிதி, பொம்பளை பிள்ளைகள் சைட்டாக இருக்க கால் வைப்பினுமே அந்த மிதி எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ ஓ பின்னுக்கு இருக்கிறார். ஓகே ஓகே. ஆ அதெல்லாம் ஸ்டோக் இருக்கு.
அதுவும் தேவையான ஸ்டோக் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுவரை நாங்கள் அது இன்னும் இருக்குதுன்ட்டு ஒருத்தருக்கும் சொல்லவும் இல்லை, அப்டேட் பண்ணவும் இல்லை.
சொல்லு.
ஆனால் அது எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே.
இது கால் மிதி இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பீஸுக்கு மேலே கொண்டு வந்திருப்போம்.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட நூற்றி இருபது பீஸ் எங்கள்கிட்ட முடிஞ்சுது. ஓ ம் இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ அப்படிதான் இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
இதுக்கு மேலே நாங்கள் சொல்லலை ஒருத்தருக்கு இருக்குன்னு.
ஆ இருக்குன்னு தெரியல. இப்போ எனக்கே நீங்கள் இப்போ காட்டி தான் தெரியுது.
ம் தெரியல. இப்போ இப்போ நான் தான் அதுக்கே கிடந்து எடுத்தேன் என்றோ கொஞ்சம் ஞாபகப்படுத்தேன்.
ஆ அதுதான் நீங்கள் அப்படி எல்லா பார்ட்ஸுமே இருக்கு.
ம்
இப்போ அதுக்கே போய் பார்ப்போம் என்ன என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு வாங்கோ.
ஓமா
அப்படியே வெளியிலேயும் என்னென்ன பார்ட்ஸ் பார்ப்போம். இதையும் பார்த்து Second hand.
வெளியில் செகண்ட் ஹேண்ட் பார்ட்ஸ் தானே.
ஆ ஓகே ஓகே.
ஓ
இதுக்கு என்ன மாதிரி என்ன?
இதுக்கு என்ன மாதிரி ஏன்னா இதுக்கு குறையத்தான் பார்ட்ஸ் இருக்குது. ஸ்டோரில் நான் வச்சு எடுக்கிறது.
ஆ ஓகே.
இதுக்கு இப்போ நாங்கள் கிட்ட ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தனாடி கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இப்போ உங்களுக்கு பார்க்க போனால் நார்மலாக பார்க்க போனால் இப்போ என்ட்ரோ இது என்ன டேஷ் மெட்ரோன்னு சொல்லுவாங்களே அதுன்ற பார்ட்ஸ் கொஞ்சம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஓ இதான் ஒரிஜினலா?
இது நம்பர் ஒன் குவாலிட்டி ஒரிஜினல்னு சொல்லலாம்.
ஆ ம்
இது எங்களுக்கு நாங்கள் இந்த பிராண்ட் கொண்டு வர்றது.
ம் ம்
இப்போ மெட்ரோ டேஷ்ன்னு சொல்லுவாங்களே அது இந்த மக்காட் மெட்ரோ டேஷ்ன்ற மக்காட் தனியாக இல்லை, எங்கள்கிட்ட முழு பார்ட்ஸுமே இருக்குது.
ஓ முழு பார்ட்ஸுமே இருக்கு.
ஓ முழு பார்ட்ஸுமே இருக்குது எங்கள்கிட்ட எல்லா பார்ட்ஸும்.
ஆ okay okay.
ஓ side panel, signal panel, central panel, V panel, அப்படி கணக்கு பார்ட்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஃபுல்லாகவே ஆ.
சீட் கவலி ஃபுல்லாகவே எடுக்கலாம். ஆக்டிவ் ஆகிட எல்லாத்துலேயுமே இருக்குது. அதே மாதிரி
மற்ற அந்த டியோன்னு ஹிட் தானே என்ன அது?
ஓ அது டியோண்ட இது இது இதான். இதுலேயே ஒரு பிராண்ட் நான் சொன்னேனே, இது ஒரு பிராண்ட்.
ம். ம்.
மற்றது எங்கள்கிட்ட கிடக்கிற ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குது.
ம்.
அது நாலாயிரத்தி ஐநூறுரூவாக்கு டியோட சிக்னல் எல்லாம் கொடுக்குறோம்.
ம்.
எங்கள்கிட்ட இருக்கிற ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ ஐயாயிரத்தி அஞ்சூறு.
ஓ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பிராண்ட் வித்தியாசம்.
அது என்ன பிராண்ட் வித்தியாசமே? ஆ ஓகே ஓகே. இப்போ அதுலேயும் ஃபுல் கிட்டுகளும் இருக்குது அப்படியே.
இல்லை இல்லை, அது நாங்கள் நிப்பாட்டிட்டோம், செய்கிறத நிப்பாட்டிட்டோம்.
ஆ நிப்பாட்டிட்டியா? ஆ ஓகே ஓகே. இப்போ நார்மல் பார்ட்ஸ்லேயே ஓகே தானே என்ன?
ம் இதை தாண்டி மக்காட்டு ஐட்டம் எல்லாம் எல்லா மக்காட்டும் இருக்குது இதுக்குள்ள.
மற்ற இதை தாண்டி என்னென்ன இருக்குது இதுகள் எல்லாமே?
இது மட்டும் இல்லை மக்காட்டு, நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு எங்களுக்கு அவசரத்துக்கு மூவிங் ஃபாஸ்ட் மூவிங் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
ஸோ ஸ்டோரில் இருக்குது தேவையான மக்காட்டுகள். எல்லா பைக்கின் மக்காட்டும் இருக்குது.
ம். ம்.
சாதாரணமாக பார்க்க போனால் பெகோட டியோட ஆக்டிவாய் கேர்ள்ஸ் பைக்கிൻ്റെ ஃபுல்லாக டோட்டலாக எல்லா பைக்கின் மக்காட்டும் இருக்குது.
ம். பக்கா. ஓகே.
அதே மாதிரி பாய்ஸ் பைக்கிൻ്റെ சிவி செட் ஸ்டாரில் இருந்து இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ ஓகே ஓகே.
ஸ்டார் ஸ்டார் மக்காட் பழைய மாடல் சிவி செட் ஸ்டார் அதுலேருந்து C V set Xtreme, C V set மாதிரி யூனிகார்ன், ஸ்டானர், கொண்டா டிகர், அந்த இல்லாத பைக்கை நான் சொல்கிறேன்.
ஓ ஸ்டார் மார்க். ஓ ம். ஆ. ம்.
நார்மலாக பல்சர்ன்ற இருக்குது, டூ டுவெண்ட்டின்னு இருக்குது, எல்லாம் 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 சார் டூ டுவெண்ட்டி கவலி செட் மக்காட்டு இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஆ டூ டுவெண்ட்டியும் இருக்கா? அது என்ன சைலன்சர் அது அதெல்லாம் இருக்கா?
அது கொஞ்சம் என்ன பிரச்சனைண்டா அது நாங்கள் இப்போ எடுக்க போட்டிருக்கிறோம்.
ஆ
கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானதாக எடுக்கிறதுக்கு தான் போட்டிருக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ எல்லாம் நீங்கள் டேரெக்டாக தான் இறக்குறது பார்ட்ஸ் எல்லாம்.
டைரெக்டாக தான் இருக்கிறது.
ஓகே ஓகே. டெலிவரியும் இருக்கா அப்போ உங்கள்கிட்ட?
ஐயோ டெலிவரி மட்டும் நாங்கள் தர மாட்டோம், செய்கிறே இல்லை நாங்கள் டெலிவரி.
செய்கிற இல்லை. ஆ என்ன காரணம் அது?
டெலிவரி இது பிளாஸ்டிக் பார்ட்ஸ் தானே.
ஓ
இப்போ நாங்கள் டெலிவரிக்கு போடும்போது உடைஞ்சு போயிட்டுன்னா கஸ்டமர் கவலை போ எங்களோட முக முறிவாக இருக்கும், அது ஒரு எங்களோட சொப்புக்கும் மரியாதை என்னென்றாலும் வந்து பார்த்து அந்த சாமானை பார்த்து இது நல்லதா கெட்டதா ரெண்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
ம். ஓ இப்போ ஆ ஓகே. இப்போ நீங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவீங்க. ஆனால் இடையக்க உடைஞ்சதுக்கு நீங்கள் அப்புறம் பொறுப்பாயிருமேண்ணே.
பொறுப்பில்லை. ஓ ஓ டெலிவரி செய்கிறீங்களா?
அதுக்காண்டி நீங்கள் டெலிவரி செய்கிறீல்ல. ஆ ஓகே ஓகே ஓகே. அப்போ அதுவும் ஒரு இதுதான்.
ம்
மற்றபடி இப்போ கடையை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ வந்து நேராக பார்த்துக்கோ, எதுவும் களவு இல்லை, எல்லாமே நேராக பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டியதான்.
ம். ஆ ஓகே ஓகே. மற்ற அதுல என்ன மாதிரிண்ணா பி டூண்ட பா
அதே வீட்டோட வாழ்க்கேஸு அது தனியாக இருக்குது.
பால் கேஸ்கள் என்ன? ஓகே.
அது உடையிறது கூட தானே, அதனாலேயே அதுகள் தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓ ஆ ஓகே ஓகே ஓகே. அப்போ டூ டுவெண்ட்டிலேருந்து பெரிய பைக்குகள் எல்லாத்துலேயும் இருக்குது.
எல்லாத்துலேயும் சாதாரணமாக இருக்குது. இனிமேலுமே வரும் வரும் காலத்தில் எல்லா எல்லா பைக்கிட்டையும் கூடிய ஸ்டோக்கு எங்கள்கிட்ட எப்போவுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கிற ஸ்டோக்குகள் எங்கள்கிட்ட கூடிய ஸ்டோக்குகள் இனிமேலுமே வர நேரத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ உடனே. ஆ இப்போ இங்கே இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாம் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வராங்களா இல்லை வெளி மாவட்டங்கள்லேருந்து தான் வராங்களா?
வெளி மாவட்டங்களில் இருந்தும் வராங்க, யாழ்ப்பாணத்துலேருந்து வராங்க. ஆனால் எங்கட நெல்லியடியை விட கூட வெளி மாவட்டத்தாக்கள்லாம் எங்களுக்கு வராங்க.
ஆ ஆ வெளி மாவட்டம். ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ உங்களோட நம்பரே ஒருக்கா சொல்லி விட்றீங்களா?
சைபர் எழுபத்தேழு முப்பத்தி ரெண்டு ஐம்பது இருநூற்றி எண்பத்தி மூன்று, சைபர் எழுபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு ஐம்பது இருநூற்றி எண்பத்தி ரெண்டு.
ம். ஆ ஓகே ஓகே. இப்போ ரெண்டு நம்பருக்கும் கால் பண்ணலாம்.
ஓ
மற்றது இப்போ அட்ரஸும் நீங்கள் ஒருக்கா தெளிவாக சொல்லி விடுங்க.
அட்ரஸ்ஸு நெல்லியடி டவுன் சிக்னல் சந்தையில். இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வரைக்கும் சிக்னல் சந்தையில் இடது பக்கம் திரும்பினோடனே நகைக்கடை, நகைக்கடைக்கு அடுத்தது பார், பாருக்கு அடுத்தது ஹார்ட்வேர், ஹார்ட்வேர் திரும்பினோடனே முதலாவது கடை ஒரு ஒழுங்கே தான் இருக்குது.
ம். ஆ ம். ஆ ஒழுங்கேக்கேன் இருக்கு என்ன மருந்த மருதம் ஹாட்.
ம் முருக வீடியோ.
முருகமூர்த்தி வீதியா?
மருதம் ஹார்ட்வேருக்கு பக்கத்தில் ஒழுங்கேக்கி இருக்குது.
ம்
மற்றது இதே மாதிரி நான் ஆஃபர்ஸ் போட்டுக்கொண்டே இருப்பீங்களோ?
ஸோ எப்போவுமே போட்டு கொண்டு இருப்போம்.
ஆ ஓகே, ஆஃபர்ஸ்கள் போட்டுருப்பேன். அண்ணாண்ட டிக்டாக் ஐடியும் ஃபாலோ பண்ணி வைங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா எங்களோட டூ கே சிலோன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்னா உங்கள் two K Ceylons. Okay, bye. அண்ணாக்கும் பாய். அடி.
பாய்.